நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's பிரைவேட் லிமிடெட் நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.
வணக்கம் உறவுகளே.
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சங்குநாதத்தின் ஊடாக சினிமா பகுதிக்குள் நுழைகிறோம்.
போன
சினிமா பகுதி ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு விடயங்களை நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம்.
ம்.
சென்ற ஞாயிற்றுக்கிழமை யாரை பற்றி கதைத்தோம்?
விஜய்,
விஜயை பற்றி. அதுக்கு முன் ஞாயிற்றுக்கிழமை யாரை பற்றி கதைத்தோம்?
அஜித் தலை.
ஓ, அவருடைய முகம் பத்து என்ற தலைப்பில் இது வருகிறது. கீழே சினிமா செய்திகளும் இருக்கிறது. அந்த சினிமா செய்திகளை தந்து உங்களுக்கு முகம் பத்து என்ற பகுதிக்குள் நாங்கள் நுழைவோம்.
ம். சூர்யாவோட கதை வந்திருக்கு இன்றைக்கு.
கதை வந்திருக்கு. இன்றைக்கு சூர்யாவினுடைய முகம் பத்து என்ற தலைப்புடன் சினிமா வந்திருக்கிறது. சினிமா பகுதியில் இன்று தேர்தலுக்கான தயாரிப்புகளில் ஈடுபட வேண்டும், நிறைய சுற்றுப்பயணங்கள் செய்ய வேண்டும் என்றெல்லாம் கணக்கு போட்டு ஜனநாயகன் படப்பிடிப்பை விரைவுபடுத்தி வருகிறார் விஜய். இப்போ கடைசியா ஒரு படம் நடிக்கிறார்.
ம்.
என்ன, ஜனநாயகனுடன் அவருடைய பட நடிப்புகள் நிறைய பெறுவதாக சொல்லப்படுகிறது. அவர் அரசியலில் இறங்கு இறங்கிவிட்டார்.
அடே.
இப்ப அரசியலில் இறங்கியதால் இப்ப அடுத்த முதல்வர் விஜய் என்ற அளவுக்கு மக்கள் உச்சரிக்க தொடங்கிவிட்டார்கள். மூன்று சண்டை காட்சிகள், பாடல்கள் தவிர எல்லா காட்சிகளும் முடிகிற தருணத்தை வந்துவிட்டன. குறித்த காலத்துக்கு இரண்டு மாதத்துக்கு முன்பே படம் ரெடியாகிவிடும். ரைட். அப்ப அவர் இப்ப நடிச்சு நடிச்சு இப்ப எல்லாத்தையும் அதுக்கு இந்த கன இடங்களுக்கு போக வேண்டியா இருக்கு. பிரச்சனை செய்யணும், எவ்வளவு விஷயம் செய்யணும். அப்ப டக்குன்னு அவர் ஸ்டைல பார்த்தியோ, இப்ப பிள்ளைகள் எங்கட பெட்டிகளுக்கு தான் கவலை.
ம்.
அண்ணா நடிக்காம விட்டுட்டேன். அண்ணா நடிக்காம விட்டால் பெரிய எங்கண்ட பெட்டிகள் எல்லாம் பேசுகளுக்குள்ள அண்ணாண்ட படம் வச்சுட்டு இருப்பாள். ஒவ்வொரு பெட்டிகளும் எடுத்து பார்த்தா பேசுக்குள்ள இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு பிற அது வயது போன அப்புறம் எனக்கு ஒரு புள்ளி ஒன்று சொன்னவள், அப்ப அவள் இவர் விஜயன் ப பனி என்று தான் நான் சொல்லுவேன். அவளுக்கு பைத்தியம்.
அனி.
அப்படி விஜய் என்றால் அவள் விஜய் நான் சொன்ன தங்கச்சி இங்க வாண்டு அவள் சின்ன பிள்ளை கல் கல்யாணம் கட்டாம இருந்தவ தான் விஜய் வந்தா இப்போ கட்டிடுவேன். அப்படியே அவ கல்யாணம் கட்டினவர் இல்லைன்னு சொல்லு, அது பரவாயில்லை அண்ணா, அது அவர் கல்யாணம் கட்டினா கட்டாட்டி நான் ஓம் உப்போம் என்று சொன்ன என்ன எனக்கு என் காதில் சொன்ன பிள்ளை இப்பவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
அந்த அளவுக்கு ரசிகர்.
அந்த அளவுக்கு அவர் ஓ பெண் ரசிகர்களை கூடுதலாக கவர்ந்தவர் இல்லையே.
ம். ம்.
அடுத்தது இந்தியால விஜய் தேவ தேவர் ரகுண்டாவின் கிங்டம் படத்தின் ஹீரோயின் பாக்கியஸ்ரீ போர்ஷே இதற்கு முன் ரவிதேயாவின் மிஸ்டர் பச்சன் உட்பட டோவிட் என்னடா டோ டோலிவுட் படங்களில் நடித்திருக்கிறார். இது அந்த ஹிந்தி இவங்கள் என்றாலும் அவர் இப்போது பேன் இந்தியா நடிகை துல்கார் சல்மாவின் காந்தாவில் கமிட் ஆகியிருக்கிறார். என்ன கொமிட் ஆகியிருக்கிறார்?
இந்தியா பாசையை அப்படியே போட்டுக்கிறாங்க, நம்ம பாசைக்கு ஒத்து வருது இல்லையாப்பா. கமிட்டுன்றாங்க, கொமிட்டுன்றாங்க, எதென்று எங்களுக்கு தெரியாம இருக்கிறது. ஓ கொண்டா கண்டான்றாங்க.
கொண்டான்றார்கள்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் மெட்ராஸின் பரபரப்பான தெருக்களை ஹைதராபாத்தில் செட் போட்டு படமாக்கி வருகின்றனர். ஒடி அந்த காலத்து ஐம்பதாம் ஆண்டுல நடந்த விடயங்களை எல்லாம் இப்போ போட்டு செட்டு போட்டு அதன் மாடியெல்லாம் கதைச்சு இப்போ படமாக்கி கொண்டு வருகிறார்களாம். விஜய் தேவகா தேவர் ரகுண்டா, இவர் நல்ல ஒரு நடிகர் தெரியுமா? இவர் ஆக்ஷன் நடிகர் என்ன, இவற்றை படங்கள் நிறைய பார்த்துக்கிட்டு நல்ல விருப்பம், நல்ல நடிப்பான் இல்லை, நல்ல சூப்பர் ஆள்.
ம்.
அப்போ இவர் அவர்கிட்ட ஸ்டைலை பேர் எல்லாரும் வந்து தமிழ்நாட்டில் வாழ்றாங்க. தமிழ்நாடு வந்தோரை வாழ வைக்கும் தமிழகம் வந்து சினிமா துறையில எங்கேயோ எங்கேயோ எல்லாம் இருந்து வருவாங்க, பாடகர் எல்லாம் வருவாங்க.
ம்.
வந்து இவை தான் சோறு கொடுத்து வளர்த்து விடணும். வளர்த்து விட்டா அவன் இவையை கூட வந்துட்டு அவன் போடுவான்.
<laughs>
அதான் சொல்றாரு, தமிழகத்தில் இருப்பவர்கள் தமிழர்கள் குறைவு, மாற்று மொழி உள்ளவர்கள் தான் கூட வந்து இங்கே தமிழர்கள் ஆகிவிட்டார்கள். இப்ப நான் தமிழன் என்று தான் நேச்சொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு தாங்கள் தமிழர் இந்த மொழி என்று தெரியாது. தமிழர் கேட்டால் தமிழர் என்று போட்டு இருப்பார்.
சினிமா துறை தமிழகத்துல நல்ல இது என்ன?
ஓ நல்லது. இஞ்சாலும் எங்கள்ட கார்த்திகேயன், ஆ ஆ சிவகார்த்திகேயன் அவரிலேயும் எனக்கு பிடிப்பு, நல்ல பிடிப்பு, நல்ல ஒரு நடிகர், நகைச்சுவையாக பேசுவார்.
சிவகார்த்திகேயன் ஐயா. ம்.
ஏன்னா பெருமை இல்லை, அதுதான் முதல் பிரச்சனை. அவருக்கு ஒரு மகள் இருக்கு, சூப்பர் ஆள். அவள் பாடகி, அவள் பாடியும் விட்டாள். ஓ அவள் ஒரு சுட்டி.
ஓ!
ஏ ஆர் முருகதாசின் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து வரும் மதராசி செப்டம்பரில் ரிலீஸ். ஓ வார செப்டம்பரில் அவருடைய மதராசி வருது. சரியோ பாப்போம்.
ம்.
எதிர்பார்த்ததை விட படம் திருப்தியாக வந்து கொண்டிருப்பதால் மகிழ்கிறார் சிவா. அவர் சிவான் தான் சொல்வார்கள் ஆசையாய். அப்ப சிவாவுக்கு என்ன அதில் இது வருது நிற்க போகுது.
ஆரம்பத்துல இது என்ன அ தொகுப்பாளரா இருந்தவர் என்ன?
தொகுப்பாளர் தொகுப்பாளர் அசத்தப்போவது யார் என்ற நான் விஜய் டிவி நிகழ்வில் அசத்தப்போவது யார் இல்லை, கலக்கப்போவது யாரில் ஒரு நிகழ்வு நடத்துனர் நடத்தி அவர் நிகழ்வு செய்தவராயிருந்தார்.
கலக்க போகுது. தொகுப்பாளர்.
தொகுப்பாளர் இல்லை, அவர் முதலோ அவர் ஒரு பார்ட்சன் பண்ணி கொண்டிருந்தவர்.
ஆ செய்த பார்ட்டிஷன்.
அவர் அதிலே ஒரு நகைச்சுவை இது செய்து கொண்டிருந்தவர். அதிலே அவர் வென்று அவரை உள்வாங்கிட்டாங்க. பேருந்து தொகுப்பாளர் தொகுப்பாளராக இருந்து பேருந்து அப்படியே இருந்து கொண்டு போய் கொண்டு சினிமா துறையில் இவருக்கு வாய்ப்பு வரைக்கான எங்கள்ட மாப்பாக்கா இருக்கிறார் தானே. மாப்பாக்கான்னு சொல்றது தெரியும். மாப்பாக்காண்டா எல்லா பொட்டிகளுக்கும் பொட்டிகளுக்கும் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
மாப்பாக்காவோட மேக்க கொடுத்துட்டு தம்பி இந்த நீ வச்சு கொள்றான், நான் இனி போகிறேன் தாண்டி போட்டு அவர் போய் இப்போ சினிமாவில் நடித்து இப்போ எங்கே போட்டேன் அப்படியே போய் கொண்டு இருக்கிறேன்.
ஃப்ரெண்ட். ம்.
வரும் ஜூன் மாதத்துக்கு பிறகு வெங்கட் பிரபுவின் இயக்கத்திற்கு வருகிறார். சமீபத்தில் அதன் கதை வி விவாதத்துக்காக இலங்கை பறந்து வந்திருக்கிறார் வெங்கட் பிரபு. வெங்கட் பிரபுன்றது இவர் யார் என்று சொன்னால் எங்களுடைய கங்கி அமரனுடைய மகனாயிருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
ஓகே.
அவர் அவரும் அவங்க அவன் வெங்கட் பிரபு எங்களுடைய இவர் பாலசுப்ரமணிய மகன் சரண் அவையெல்லாம் ஒரே கூட்டுக்காரர், ஒரே சிநேகிதங்கள்.
ஒரு வயசுக்காரர் சிநேகிதங்கள்.
ரைட். இந்தியாவில ராக் கெட்ரி படத்தை இயக்கிய மாதவன் இப்போதைக்கு புதிதாக படங்களை இயக்கப் போவதில்லை என முடிவெடுத்து விட்டதாக கூறப்படுகிறது.
ம்.
காசு இல்லை கூட கஷ்டம் எல்லாம் நட்டம். சில உள்ள சினிமாக்காரருக்கு அடிச்சு விட்டுண்டா கொண்டே சரி கதை நட்டத்தில் கொண்டு விழுத்தி விட்டுரும்.
ம்.
விழுத்தினா சாகிற அளவுக்கு வருவாங்க. நகைகளை விற்று காணிகளை விற்று பெரிய கஷ்டம். எங்கள்கிட்ட சும்மா நாங்கள் அவங்க சினிமா எடுக்கிறாங்கன்னு ஒரு போதை, அது
அதுவும் ஒரு வ- அதுவும் ஒரு என்னன்னு சொல்றது தொழில் தானே என்ன?
தொழில் தான், பிஸ்னஸ் தான். கொண்டு போனால் ஒரே இதாக கொண்டு போகணும், உயர்த்தி விட்டால் ஒரே இதாக உயர்த்தி விட்டுரும். அதுதான் அது அவர்களின் வெற்றி. எப்போது படம் பார்த்துட்டு வெளியில வர மக்கள் சொல்ற கருத்துலாம் தெரியும், படம் தங்களுக்கு வெற்றியோ நட்டமோ.
சும்மா அப்படி யூடியூப்ல இருந்து காய்க்க காய்ச்சி கொண்டு இருக்கிற மாதிரி இல்லை விளையாட்டு.
ம் கதை கொண்டு இருக்கிற மாதிரி எல்லாம் விளையாட்டு விளையாடாது. யூடியூப்பையே நீங்கள் சிம்பிளாக தான் நிற்பீர்கள். கொஞ்சம் பேர் என்ன இருந்து கதைக்கணும், காசு வருது உடக்கு வைக்கி கதைக்கணும் வந்து இங்கே கதைக்கிறதுல படுற பாடு எங்களுக்கு தான்.
காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். படுற பாடு பாருங்க தான் தெரியும்.
இங்கே எவ்வளோ காலையிலேருந்து கத்தி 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 எந்த எனர்ஜி எங்கே போகுது?
தேத்தண்ணி போட்டு தரதுக்கு முதல்ல ஒரு ஆள் இருந்தால் ஆளும் இல்லை இப்போ.
ம் தேத்தண்ணி அதுவும் இல்லை. இப்போ தேத்தண்ணி இல்லை, பச்சை தண்ணி கூட குடிக்கல இது வரைக்கும். காலையிலேருந்து கத்துறோம். ம் இப்படித்தான் கஷ்டங்கள்.
எல்லாமே அப்படித்தான்.
ம் இப்போது அவருக்கு இந்தி சீரியஸ் மற்றும் நிறைய படங்கள் ஒப்பந்தமாகியிருப்பதால் தான் இந்த முடிவெல்லாம் முடிவு.
ம்.
ஆ அவர் அது வேறு. தமிழில் அவர் நடித்து வரும் அதிர்ஷ்டசாலியை ஜூலையில் திரைக்கு கொண்டு வர திட்டமிட்டார்கள். எல்லாரும் பார்த்து ஜூலை மாதம் எல்லாம் கணக்க படம் பெறுது. இங்கே விஜய் அது பார்த்துட்டோமே.
ம்.
இங்கே சூர்யாவின் ரெட்ரோ ரெட்ரோ படத்தை வெளியிட்ட சக்தி பிலிம்ஸ் ஃபேக்டரி சக்திவேல் வெளியிட்டு அப்போ வந்துட்டுடா.
ம். ரெட்ரோ.
படத்தின் இயக்குனர், பாடலாசிரியர், இசையமைப்பாளர் மற்றும் சூர்யா ஆகியோருக்கு வைர மோதிரம் பரிசு பரிசளித்தார். சூர்யா எல்லாருக்கும் வைர மோதிரம். அதை அவருக்கு சூர்யா சூர்யாவுக்கு அணிவித்த போது உடனடியாக சக்திவேலுக்கு அதை
அதற்கு
அந்த கொடுத்த வைரமத்தை கொடுத்தவருடைய திருப்பி உங்களுக்கு கௌரவிக்கிறேன்னு போட்டு தன் அதான் அன்பில் நிகழ்ந்திருக்கிறார்.
சக்திவேல் தாடுற அன்புல நெகிழ்வு.
இது ஒரு நல்ல ஒரு நல்ல விஷயம். இந்த கடமைப்படாயனம் சில பேர் கடமைப்படுற இல்லை மற்றவர்களிடம்.
ம்.
அப்போ அவர் எங்களுக்காக கஷ்டப்பட்டு இப்படி திரைக்கே அதை திருப்பி அவருக்கே கௌரவிக்கிறது இன்னும் ஒரு பெருமை இல்லையே.
ம். ம்.
அடுத்து லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் ராகவா லாரன்ஸ் நடிக்கும் பென்ஸ் சில மாதங்கள் பென்ஸ் தான் இவர் நடிக்கிறார் லோகன்ஸ் ராகவா. ஆ எனக்கு இவற்றை டான்ஸ் தான் விருப்பம். எனக்கு பிரபுதேவான டான்ஸை விட இவற்றை டான்ஸில் விருப்பம். ஏனோ தெரியா அவற்றை இவற்றை தனி ஸ்டைல் அது இல்லையே. ம் அப்போ சில மாதங்கள் முன்னரே அறிவிக்கப்பட்டிருந்தாலும் சமீப சமீபத்தில் தான் படப்பிடிப்பு தொடங்கியிருக்கிறார். அதன் கதையையும் லோகேஷ் தான் எழுதியிருக்கிறார். இந்த படத்தில் லாரன்ஸுடன் மலையாள ஹீரோயின் பாலியும் இணைகிறாராம். ம் இந்த பென்ஸ் படத்தின் மூலம்தான் சாய் அபய அபயங்கர் இசையமைப்பாளராக என்ட்ரி ஆகிறார்.
ம்.
இவங்களெல்லாம் தமிழை விட இங்கிலீஷ் தான் கூட கதைப்பாங்க. அதையே இவங்களும் போட்டு வச்சுக்கிறாங்க.
ம்.
என்ட்ரி ஆகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சனா நாலு வரை போதான். ஐயோ நாலு.
இவர் லோரன்ஸ் என்னன்னு சொன்னா நிறைய சமூக சேவைகள் செய்கிறவர்.
ஐயோ, அது சொல்லாமல் செய்கிற ஒரு மனிதன்.
ம்.
ரயனி மாதிரி இவரை கும்பிடுறது வேற ராகவேந்திர சுவாமிகளை.
ஆ.
ஆனால் ரயனி செய்கிறார செய்கிற எனக்கு இது வரைக்கும் தெரியாது.
ம்.
அவர் இவர் நல்ல ஒரு ஆள். இந்த கூட எங்களுடைய மாற்றுத்திறனாளிகளை வைத்து வள வளர்ப்பதான், மாற்றுத்திறனாளிகளை சும்மா வச்சு வளர்க்குற இல்லை, அவர்களை சாதனையாளராகிற வேலையெல்லாம் செய்வார் லோரன்ஸ். சூப்பர் ஆள்.
ம்.
காஞ்சனா நாலு படத்தில் தாய்க்கெல்லாம் கோயில் கட்டி வச்சுக்கிறார். தாய் ஓ தாயோட சரியான சென்டிமெண்ட் தான்.
ஆ.
நாலு படத்தில் நடித்து வந்தார் லோரன்ஸ். லாரன்ஸ் தான் போட்டுக்கிறாங்க.
ம்.
கிழக்கு கடற்கரை சாலையில் செட் போட்டு மளமளவென ஷூட்டிங் நடந்தது. இப்போது அதற்கு சின்ன பிரேக் கொடுத்து விட்டு பென்ஸ் படத்தில் நடித்து வருகிறார். அதை விட்டுட்டு போய் இதுக்கு இப்படியே நடிச்சோன்னு தெரிய வேண்டியா. இன்னும் காஞ்சனா நாலுக்கு சிறப்பு அம்சங்களும் த்ரில் வகைகளையும் சேர்க்கத்தான் இப்போது பென்ஸுக்குள் பூந்திருக்கிறார். அப்போ அதில் கொஞ்சம் இடைவெளி விட்டால் தான் எங்கே அவங்க செய்து முடிக்க அதுக்கு பாயலாம்.
ம்.
காஞ்சனா ஆறாம் பாகம் வரை சான்ஸ் இருக்கிறதா. அப்போ நாலு அஞ்சு ஆறு ஆறு வேற வேற.
வெற்றியோடு என்ன படம் காஞ்சனா.
அம்மா அது அவ்வளோ நடிப்பு. ஐயோ, எங்கண்ட கோவச்சரலாமா இவருக்கு வரும் தாயா சும்மா படீரெண்டு வரையும் இடுப்புலேயே வருவார் தெரியுமா. கோவச்சரலாம் அப்படி சென்று இருப்பா அப்படி இடுப்பை கொடுத்தோன்னு நிப்பா, அவன் துள்ளி வந்து வருவான்.
<laughs>
என்னண்டு அது ஒரு ரிக்ஷா தான் எடுத்திருக்கிறாங்க. நல்லா இருக்கும் என்ன அப்படி நல்ல ஒரு நடிப்பு. ரைட், நாங்கள் முகம் பத்துக்குள்ள வருவோம். சினிமாவில் சூர்யா, சூர்யாவினுடைய பத்து ஒன்று அம்மா பிள்ளை.
ம். ம். ம்.
அவ <laughs> அம்மா பிள்ளை இங்கே.
ஆ.
தங்கை பிருந்தா மீது சூர்யாவுக்கு அலாதி பாசம். பிருந்தா திருமணத்தை வெகு விமர்சையாக அப்போதே நாற்பது லட்சம் செலவில் நடத்தி அசத்தினார். அந்த காலமே அப்போ அப்போது என்று தம்பி கார்த்திகேயன் அமெரிக்க எம்எஸ் படிப்பையும் பொறுப்பாய் கவனித்துக் கொண்டார். இப்போது தங்கை பிருந்தாவுக்காகவே கல்லூரி செல்லும் வயதில் பிள்ளை இருந்தாலும் சூர்யாவுக்கு பிருந்தா இன்னும் பிரியமான குட்டி தங்கை தான். அப்போ பள்ளிக்கூடம் போகிற இருந்தாலும் தங்க தங்க தான் எப்பவும் என்ன, அம்மாவுக்கு புள்ள புள்ள தான் எப்பவும்.
ம். மூன்று பிள்ளைகள் என்ன அவங்கள்?
ம் அப்போ அது அம்மாவுக்கும் புள்ள புள்ள தான். இதுக்கு ஒரு நகைச்சுவை ஒன்று சொல்லட்டே. இந்த எங்கள்கிட்ட தென்கச்சி சுவாமிநாதன் ஒரு அம்மா பிள்ளைன்னு தான்.
ம்.
அப்போ அம்மா அப்படியே வந்து எழுப்பினாவான், தம்பி ஒழும்புடா ஒழும்புடா பள்ளிக்கூடம் இல்லை போகணும் பள்ளிக்கூடம் போகணும்.
ம்.
எனக்கு தெரியாம நான் போகலண்டே பள்ளி எடே ஒழும்புடா போகணும் அம்மா ரெண்டு சொல்ல. அப்போ அவர் கேட்டாரா, நான் இப்போ ரெண்டு கேள்வி கேட்குறேன், நீ ஏன் பள்ளிக்கூடம் போகலையண்டு?
ம். ஆ.
ஏன் நீ பள்ளிக்கூடம் போகல, என்னதுக்கு போட மாட்டேன்ற? அம்மா எனக்கு அங்கே மாத்தி மேலே நிலை ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லாம கிடக்கு, ஆசிரியர்கள் ஒருத்தருக்கும் விருப்பம் இல்லாடக்கோ, அடுத்தது பிள்ளைகளுக்கும் என்ன விருப்பம் இல்லாம கிடக்கு.
ம்.
அப்போ நான் நான் மாட்டேன், நான் படுக்க போறேன்னு படுக்க தின்ன கரைச்சிலடா ஒழும்புடுவோம்டாண்டா.
ம்.
அப்போ இவர் சொல்லுவார், அப்போ சரி இப்போ நான் ரெண்டு கேள்வி கேட்க போறேன், இப்போ என்னத்துக்கு நீ எழுப்புற ஏன்னு சொல்ல.
ம்.
அடேய் உன்னை உனக்கு இப்போ ஐம்பத்தி நாலு வயது,
ஆ. <laughs>
நீ தான் அந்த பள்ளிக்கூடத்தின் பிரின்சிபல்.
<laughs>
அதுதான் எழுப்புறேன். அவன் ரெண்டு காரணம் சொல்ல, இவன் ரெண்டு காரணம் சொல்ல. எடே உனக்கு இப்போ ஐம்பது, அப்போ அதுதான் அந்த ஐம்பத்தி நாலு வயது வந்தாலும் ஒரு தாய்க்கு அவர் புள்ள குழந்தை தான்.
ம்.
எங்கள்ட தம்பிக்கே நாற்பது.
ஆ தாய்க்காரி போய் கேட்டுக்கிறா அவட்ட மகன்டா பிரின்சிபல் அவர்.
அவன் அவர் பிரின்சிபல். இப்போ நீ என்னதுக்கு எழுப்புறேன்னு ரெண்டு காரணம் சொல்லு. முதல் மகனை கேட்டது ரெண்டு காரணம் சொல்லு. போகாததுக்கு நீ ரெண்டு காரணம் சொல்லுண்டு.
அ.
மகன் சொன்னது அங்கே ஆசிரியர்களுக்கு என்ன விருப்பம் இல்லையம்மா, பிள்ளைகளுக்கும் என்ன விருப்பம் இல்லையா, அதான் காரணம் நான் போகாததுன்னு தாய் சொன்னது.
ம்.
அப்போ இவர் எல்லாம் சொல்லுவேன், நான் ரெண்டு காரணம் சொன்னாலோ என்ன எழுப்புறதுக்கும் நீங்க ரெண்டு காரணம் சொல்லுங்க. அப்போ உனக்கு ஐம்பத்தி நாலு வயதடா, இப்போ நீ தான் அந்த பள்ளிக்கூடத்துல பிரின்சிபல் அந்த உடம்பத்தானே வேணும்.
ஐயோ கடவுளே!
அது தாய்மார்கள் அப்படி. எங்கண்ட அம்மா நெடுக சொல்லுவா, அவன் எந்த தம்பியை சொல்லுவா, அவன் சின்ன பிள்ளைண்டாலும் தம்பி அவன் பாத்தியே இதெல்லாம் தெரியுதுன்னு அவனுக்கு, அவன் இளந்தாரி, அவனை சின்ன பிள்ளைன்னு கதைப்பான். அப்படித்தான் அந்த தாய்மார்கள். அப்போ சரி, அப்போ ரெண்டு கமல் ரசிகர் சூர்யாவுக்கு சினிமா குருவும் கமல் தான். கமல் ரசிகர் அவர், சரியான ஒரு கமல் ரசிகர், குருவும் கமல் தான்.
ஆ, ஆ. ம்.
தேவர் மகன் படம் வந்த சமயம் கமல் போலவே பங்க் கேடைல்ஸ் வைத்துக் கொண்டவர். என்ன கேடைல்ஸ் என்றாடா சரி, Hair style.
Hair hair style.
அது அந்த சூர்யா அந்த சிங்கத்திலையும் பார்த்தி அவர் தேவர் மகன் மாதிரி தான் அந்த இதுல ஹேர் ஸ்டைல் வச்சிருந்தார் என்ன வைத்துக்கொண்டு திரிந்தவர் சூர்யா.
ம்.
கமல் மேல் மிக பெரிய பெரிய அவமானம் உண்டு.
ம்.
அவர் அன்பிற்காகவே ரோலெக்ஸ் நெகட்டிவ் ஐயோ ரோலிங் சம்பளத்தை மறுத்து நடித்தவர்.
ம்.
பதிலுக்கு கமல் கொடுத்த ரோலெக்ஸ்டா, ரோலெக்ஸ் என்னடா மணிக்கூழாக்கும் ரோலெக்ஸ் வாட்ஸை பத்தி அடே ரோலெக்ஸ் ஆர்ஓ எல்இஎஸ் ரோலெக்ஸ் மணிக்கூடு இருக்குல்ல, நல்ல ஒரு மணிக்கூடு சூப்பர்.
படம், படம். ஆ ரோலெக்ஸ். ஆ. ம், ம்.
ரோலெக்ஸ் வாட்ஸை பொக்கிஷமாக பாதுகாக்கிறேன் அவற்றை. சரியோ. மூன்று சித்தர் வழிபாட்டில் ஈடுபாடு உண்டு. முருக பக்தர் கூட. சமீபத்தில் கோலாம்பூர் மகாலட்சுமி கோயில், கௌகாந்தி காமாக்கியா கோயில் ஆகியவற்றுக்கு ஜோதிகாவுடன் போய் வந்தவர். முதல் தடவையாக ஆர்ஜே பாலாஜி இயக்கும் படத்தை பொள்ளாச்சி மாசாமணி அம்மன் கோயிலில் பூசை போட்டு தொடங்கினார். அப்ப அம்மன் அம்மனிலேயும் பக்தி உடையவராக இருக்கிறார்.
ம்.
நாலு மகள் தியா வரும் ஜூலை மாதம் அமெரிக்காவுக்கு மேற்படிப்புக்காக செல்கிறார். அப்படி பொடியும் வளர்ந்துட்டுது பாத்தி நுணுக்கி போகுது.
பெரிய ஆட்களா வளர்ந்துட்டாங்க.
மகளை பிரிந்திருக்க நேர்வது குறித்து இப்போதே வருத்தத்தில் இருக்கிறாராம் சூர்யா. எங்கள்ட வருத்தத்தை ஆற்றா கேட்கிறது. ரெட்ரோ ஷூட்டிங்கின் போது அமெரிக்கா சென்று படிக்க அழைப்பு கடிதம் வந்து விட்டதாக மெசேஜ் வர இமோஷன் ஆகி தேம்பி தேம்பி அழ அழுதிருக்கிறார் சூர்யா. ஐயோ இந்த புள்ளை அமெரிக்கா போ என்னதுக்கு படிக்கத்தான் போதும் அதுக்கு அழுகிறாராம்.
படிக்கிறதுக்கு.
சரி, அடுத்தது பிறந்தது. பிறந்து வாழ்ந்து ஓடியாடி திரிந்த தீநகர் கிருஷ்ணா தெருவீட்டை ஏழை மாணவர்களுக்கு படிக்கும் அகரம் பவுண்டேஷனுக்கு எழுதி கொடுத்து விட்டாராம். இவர் பிள்ளைகளை கனவேரை வச்சு படிப்பிக்கிறாரு, அதுவும் செய்கிறார்.
ம், ம், ம்.
இவரும் கொஞ்சம் கூட செய்கிறார். சிவகுமார் குடும்பத்தினர் அதன் பின்னணியில் இருப்பது சூர்யா தான். சிவகுமார் குடும்பத்தினர் எழுதி கொடுத்து விட்டுருக்கிறார்கள், அதன் பின்னணியில் இருப்பதும் இவர் தான்.
ம்.
அப்ப இவர்கள் நிறைய உதவி செய்கிறார்கள் படிக்கிற பிள்ளைகளுக்கு எல்லாம். ஆறாவது, சினிமாவுக்கு வருவதற்கு முன் பிடித்த உணவு பிரியாணி தான். இப்போது டயட்டில் படு ஸ்ட்ரிக்டாக ரெட் ரைஸ் வேக வைத்து காய்கறிகள் வேக வைத்து சிக்கன் என கட்டுப்பாடான உணவு மாறி பல வருடங்களாகிவிட்டது. அவர் உடம்பு தான் கட்டமைப்பு.
ம்.
என்ன முந்தி பிரியாணி ஆட்டிக்கண்டா உடம்பு செமையா பிச்சிக்கும். ஆனால் இப்போ அவற்றை உடம்பு கட்டமைப்பாக இருக்கிற இதுதான் அவருடைய ஸ்ட்ரிக்ட் மெனு.
ம்.
ஹெவியான சாப்பாட்டுக்கு எப்போதும் தடா. அவர் தடா விதிச்சு விட்டார். தடா சட்டம் என்று சொல்றது எங்கள்ட பயங்கரவாத சட்டம் மாதிரி இந்தியாவில் ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த தடா சட்டம் வந்து போட்டு தள்ளுவாங்க.
ம்.
போட்டால் இப்போ இந்த கதையில் அது மாதிரி இப்போ உடம்புக்கும் தடா போட்டுருக்கிறேன்.
ம்.
ஏழாவது, வருடத்தில் பதினஞ்சு நாட்களாவது அயல் தேச பயணம் குடும்பத்தோடு உண்டு.
பதினஞ்சு நாளைக்கு போயிட்டு வரார்.
பத்து வருடத்தில் பதினஞ்சு அப்படி இருக்கணும்.
ம். ம்.
நாங்கள் பதினஞ்சு நிமிஷமே கழிக்கிறோம் இல்லையே கதைக்கிறதுக்கும்.
ம்.
ம் கடந்த மூன்று வருடங்களாக அமெரிக்கா, ரஷ்யா, சுவிட்சர்லாந்து என போய் வந்திருக்கிறார்கள். மனைவி ஜோதிகாவையும் அவர் சிநேகிதிகளோடு வெளிநாடு செல்ல ஊக்குவிப்பேன்.
ம்.
போட்டு வாங்கப்பா, சும்மா இருக்காதீங்க, அப்படி இப்படி செய்யணும் என்ன.
ம்.
அது உண்மையாக நல்ல அந்த ஃப்ரெண்ட்ஷிப் போல் இருக்குது.
ம்.
எட்டு, சூர்யாவின் கல்லூரி நண்பர் மனோஜ் தான் ஆற்றவன். சூர்யாவின் கால் ஷீட்டையும், கால் ஷீட்டுன்னா அந்த அவங்கள்ட்ட அந்த படத்துக்கு கொடுக்குறோம் அது என்ன பயணங்களையும் நிர்வகிக்கிறார்.
ஆ.
இன்னொரு ஆத்ம நண்பர் ராஜசேகர் கற்பூர சுந்தரபாண்டியன் சிறுவயதிலிருந்து எதிர் வீட்டுக்காரராக ஒன்றாக விளையாடி சேர்ந்தே வளர்ந்த விதத்தில் தற்போது சூர்யாவின் ரெண்டு டி நிறுவனத்தை நிர்வகிக்கிறார். பார்த்து எப்படி நண்பர்களுக்கு
டூ டி. டூ டி நிறுவனம்.
நண்பர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களையே கையுக்கு வச்சு அவர்களுக்கு ஒரு உழைப்பை கொடுத்து அப்படித்தானே இருக்கும்.
ம். நல்ல விஷயம்.
நல்ல விஷயம். நண்பர்கள் நண்பர்கள் தான், நட்பு நண்பேண்டாம்.
ம். ம்.
ஒன்பதாவது, ஜோதிகா தேர்ந்தெடுத்து தருகிற ட்ரெஸ்களைத்தான் மிகவும் விரும்பி அணிவார்.
<laughs> கொஞ்சம் எடுத்து கொடுக்குறது தான் நாள்.
எங்களை பார்த்து சொல்றோம்.
<laughs>
இந்த இந்த காஸ்ட் காஸ்டியூம் அந்த கொஸ்டியூமா கொஸ்டியூம் டிசைன் சினிமா வட்டாரத்திலும் பேசப்படும்.
ம்.
நகைகள் மீது எப்போதுமே ஆர்வம் கிடையாது. எப்போதாவது கமல்ஹாசன் விரும்பி அளித்த ரொலெக்ஸ் வாட்ஸை அணிவார்.
போச்சு.
அந்த கமல்ஹாசன் கொடுத்த ரொலெக்ஸ் வாட்ச் மணிக்கூட்ட இப்போ வாங்கி அணிகிறார்.
ம்.
அதிகாலையில் விழித்தலும் வழக்கம் கொண்டு பத்தாவது அப்பா வழியாக வந்தடைந்த பழக்கம் இது. அவர் ஒரு யோகாசன ஆள் யார் சிவகுமார். அவர் இப்பவும் மார்க்கண்டேயன் அழகிலே இப்பவும் அப்படியே இருக்கிறார்.
ம்.
இப்போ ஒரு அழகான மனிதன், நல்ல ஒரு மனி நல்ல மனிதன். சினிமாவில் ஒரு நல்ல மனிதன். ஒரு கிசு கிசுப்பு கசகசப்பு பசபசப்பு ஒன்றுமே இல்லை.
ம்.
சூப்பராக இருக்கிறார். இப்போ எழுந்தவுடன் குளித்து விட்டு பூஜை அறைக்கு சென்று வழிபடுவேன். நெற்றியில் திருநீறு துலங்கும். இப்போது மனைவி குழந்தைகளோடு குழந்தைகளின் படிப்புக்காக மும்பையில் இருக்கிறேன். ஏழாவது மாடியில் மூன்று படுக்கை அறைகள் கொண்ட சிம்பிள் வீடு தான்.
ம்.
அந்த வீட்டுலாம் இப்போ மும்பையில் இருக்கிறார். என்ன செய்ய, அங்கேயும் விலைக்கு தான் வாங்கியிருப்பான். அவள் சின்னனா வாங்கி போட்டு விட்டுட்டு போறான்னு போட்டு வாங்கி போட்டு அங்கே இருப்பாங்க.
ம்.
காசு என்ன செய்யறே தெரியாத ஆக்கள் தான். ஐயோ இவ்வளோ காசு அமைச்சு என்ன இந்த இதுக்காக தான் உதவிகள் கூட செய்கிறேன்.
ம்.
நம்ம டேக்ஸும் அடிக்கணும். அதான சில பேர் அதுவும் செய்கிறாங்களே, எங்கே செய்கிறாங்க காசு என்ன தெரியாம கிடக்கு என்ன நடிகர்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் ஒன்று, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். சைபர் இரண்டு ஒன்று இருநூற்றி இருபத்தி ரெண்டு அறுபத்தொன்று பதிமூன்று. Arul's பிரைவேட் லிமிடெட், இலக்கம் பத்து, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம்.
சைபர் இரண்டு ஒன்று இருநூற்று இருபத்தி ரெண்டு முப்பத்தைந்து முப்பத்தாறு. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.